வணக்கம். இப்போ டெய்லி நம்ம ஏந்திருக்கிறோம். ஏந்திருந்தோடனே என்ன பற்பல வியாதிகளால் ஒவ்வொருத்தரும் தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே போனாலே நிறைய வியாதிகள் வருது. இதுக்கு பெரிய மருந்து, செலவில்லாத ஒரே மருந்து டெய்லி வாக்கிங். டெய்லி வாக்கிங் நடைப்பயிற்சி ஸ்பீடாக ஓடணும்னு தேவையில்லை. இப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் டெ நிறையா ரன்னிங் போகிறா, ஸ்லோ ரன்னிங், ஃபாஸ்ட் ரன்னிங் அப்படின்னு போயின்னு இருக்கா. ரொம்ப அது மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ ப்ளே கிரவுண்டில் நிறையா பேர் வாக்கிங் பண்ணின்னு தான் இருக்கா. இருந்தாலும் இது என்ன பண்ணும், வாக்கிங் இருந்ததுன்னா முதல்ல ஃபஸ்ட்டு உடல் எ- எடையை குறைக்கும். உடல் எடை நிறையா போச்சுனாலே கொஞ்சம் கஷ்டம், அது எடையை குறைக்கும். இதயத்தில் வந்து வியா- இதயத்துக்கு, ஹார்ட்டுக்கு வியாதிகள் வராமல் பாதுகாக்கக்கூடியது இந்த நடந்தது நடக்கிறது வாக்கிங். தினசரி வாக்கிங். நம்ம எடுத்ததுக்கு எல்லாமே ஒரு வண்டியை டூ வீலர் எடுத்துட்டோ ஃபோர் வீலர் எடுத்துட்டோ போகிறத விட கூடிய மட்டும் கிட்டக்க ஒரு மளிகை கடைக்கு போகணும், ஒரு இளநீ சாப்பிட போகிறா, ஒரு வாக்கிங், ஒரு வெஜிடபிள்ஸ் வாங்க போகிறான்னா வாக்கிங்காக வச்சுக்கணும். இப்படி தான் வச்சுட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க, புதுசாக ஒன்றும் சொல்லலை, இருந்தால் கூட அது போகணும். ரெண்டாவது ஸ்ட்ரெஸ்ஸு, நம்ம நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்லாம் இருக்குது பாருங்க, அது வாக்கிங் பண்ணினா அது குறையும். அப்புறம் வந்து எனர்ஜி லெவல் இருக்குது பாருங்க, நமக்கு வாக்கிங் போனால் நல்லா நம்மளோட எனர்ஜி லெவலை வந்து பூஸ்ட் பண்ணும் பண்ணும். ரெண்டாவது லங்ஸுக்கு சுவாசம் வேகமாக கொஞ்சம் ஃபாஸ்ட் வாக்கிங்கோ இல்லை ஸ்லோ வாக்கிங், கொஞ்சம் வாக்கிங் மீடியமாக நடந்தோம்னா நல்லா நம்மளோட நுரையீரல் சுருங்கி விரியும். விரியும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆக்சிஜனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்து உடம்பை அது வந்து பாதுகாக்கும். அப்புறம் ப்ளட்டில் வந்து இது ப்ளட் ப்ரெஷர் இருக்கே, இந்த ப்ளட் ப்ரெஷரை வந்து ரொம்ப பக்காவாக மெயின்டைன் பண்ணணும் நடந்தோம்னா. அது மாதிரி பம்பிங் இருக்குது பாருங்கள், ப்ளட் பம்பிங், ரத்த அழுத்தம், அந்த அழுத்தத்தை நார்மலாக வச்சுருக்கிறதுக்கு உதவும். அப்புறம் வந்து இன்னும் சொல்லப்போனால் இன்னும் நிறையா அதேமாரி இருந்துகிட்ருக்கு. அந்த போன்ஸுக்கும் கால்லேருந்து கை காலில் உள்ள போன்ஸுக்கும் மசில்ஸுக்கெல்லாமும் ரொம்ப வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். நம்ம நடக்காமல் சோம்பி இருந்தால் தான் கெடுதல். வயசானவா மு முகச்சுருக்கம், கண் பார்வை குறைஞ்சி எல்லாமே இருந்தால் கூட நடந்துட்டான்னா அவளை இன்னும் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் உடம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு, உள்ளுக்குள்ளே உடம்பு ஹெல்த்தாக இருக்கும். ஏந்துண்டா வாவா வேலையாக வாவான்னு செய்யறதுக்கு தொண்ணூறு வயசு நூறு வயசு வரைக்கும் வாழலாம். அதனால தான் கூடியமாக மட்டும் எல்லோரும் நடந்துட்டு இருக்கேள். இன்னும் இது கேட்டு டெய்லி கொஞ்சம் தூரமாவது நடக்கணும். சாப்பிட்ட உடனே படுத்துக்க கூடாது, கொஞ்சம் தூரம் நடக்கணும். இதேமாரி நடைப்பயிற்சிகளை மேற்கொள்ளணும்னு நான் பணிவாக கேட்டுக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், புதுசாக சொல்கிறானான்னு நினைக்காதீங்க. இது பூஸ்ட் மாரி சைடில் சொல்கிறேன். தயவுசெய்து எல்லோரும் நடைப்பயிற்சியை யாரும் விட வேண்டாம். ஒரு பத்து நிமிஷமாவது நடக்கும். காம்ப்ளெக்ஸு அது இது சுற்றி ஏரியா இருந்ததுன்னா நல்லா நடங்கோ. நல்லா இறைக்கிற அளவுக்கு நடந்தால் இன்னும் நல்லது தான். முடிஞ்ச போது நடங்கோ. காலம்பரை தானே காலம்பரை இல்லை, ஒரு காய்கறி வாங்கவோ ஏதோ ஒரு சாமான் ஒரு பர்ச்சேஸ் பண்ண மளிகைக்கு ப்ரொவிஷன்ஸ் போகிறோம்னா அப்போ கூட போகலாம். இது மாதிரி பண்ணிட்டு இருந்தோம்னா நம்மளோட ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். நிறைய போயிட்டு வந்து வந்த உடனே எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு தண்ணி குடிக்காதீங்க. கொஞ்சம் உட்காந்து வந்துட்டு வேர்வையெல்லாம் அடங்கின அப்புறம் தொடச்சி விட்டு அப்புறம் தண்ணி குடிங்க. ஏன்னா தண்ணி குடித்தா உடனே த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடுறது, தொண்டை கட்டிடுறது. மெயினாக நம்ம எல்லாத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. நல்லா வந்து காய்கறிகள், கீரையை டெய்லி நம்ம ஆகாரத்தில் வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் கீரையை சேர்த்துக்கோங்க. கேரட்டு சேர்த்துக்கோங்க. சுகர் இருக்கிறவா அவ அவளுக்கு தகுந்தது. பாவக்காயை வாச மாதத்துக்கு ஒரு முறை அவசியம் பாவக்காயோட சேருங்க. பூசணி, வெள்ளை பூசணி இருக்குது, அது வந்து இந்த தோல்வியாதி, ஸ்கின் டிசீஸு எதுவும் அலர்ஜி எதுவுமே வராமல் இருக்கும். வெள்ளை பூசணியை சேர்த்துங்கோ. அப்புறம் பரங்கி சேப்பு பரங்கி இருக்கே, பரங்கி கூட்டும் அவ்வளோ நல்லது. அதை மாதத்துக்கு ரெண்டு தடவை கூட்டு பண்ணி சாப்பிட்டுக்கோ. பெரண்டை இருக்கே, பெரண்டை வந்து அவ்வளோ ஹெல்த் நல்லது. வயிற்றில் உள்ள உப்புசங்கள், இது கோளாறுகள் எல்லாத்தையும் நீக்கக்கூடியது பெரண்டை அவசியம். மாதத்துக்கு ஒரு முறையாவது அழகாக அந்த உளுத்தம்பருப்பு இது போட்டு அதோட தொகையல் பண்ணி சாதத்தில் பிசைஞ்சு நல்லெண்ணெயை விட்டுங்கோ. கண்ட எண்ணெயை விட வேண்டாம். பியூர் நல்லெண்ணெய், செக்கெண்ணெயோ பத்து ரூபா கூட போனாலும் ஒரிஜினலாக இருக்கிறத வாங்கி ரெண்டு முட்டை நல்லெண்ணெய் விட்டு சுடுற சாதத்தில் பிரண்டை தொகையல் போட்டு சாப்பிடுங்க. இதேமாரி பழங்கள் முடிஞ்ச போது விதைகள் உள்ள பழங்களாக பன்னீர் திராட்சை அவ்வளோ ஹெல்த்து. இந்த விதையெல்லாம் துப்பாதான் குழந்தையெல்லாம் நம்ம ட்ரைனிங் பண்ணி கொடுப்போம். அவ்வளோ ஹெல்த்து பன்னீர் திராட்சை. பன்னீர் திராட்சை சாப்பிடுங்க. பலாப்பழம் அந்த சீசனில் கிடைக்கிற சீசன் ஃப்ரூட்ஸு, பலாப்பழம்லாம் சீசனில் கிடைக்கிறது, அதை சாப்பிடுங்க. பலாச்சொலை அவ்வளோ ஹெல்த்து. பலாச்சொலையெல்லாம் நான் இண்டிவிஜுவலாக போட்டிருக்கேன். இருந்தாலும் பலாச்சொலை வந்து அவ்வளோ ஹெல்த்து, அதை சாப்பிடுங்க. உணவு வந்து உணவே மருந்து, மருந்தே உணவு. அதிமிதமாக முற்ற அளவுக்கு வயிறு சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. ஓரளவு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் சாப்பிட்ணும். ஒரு டென் பர்சன்ட் தண்ணி சாப்பிட்றதுக்கு, அதான் ட்ரிங்கிங் வாட்டர் சாப்பிட்றதுக்கு இடம் வச்சுக்கணும். நல்லா நடக்கணும், உடனே படுக்கக்கூடாது. இப்படியெல்லாம் இருந்திருந்தோம்னா நம்மளோட வியாதி வைக்கிறதுலேருந்து நம்மளை குறைக்கும். அதுமாரி நான் இப்போ இந்த ஆப்பிள் கூட சொன்னேன், daily apple keep doctors away. ஆப்பிள்லாம் costly, எல்லோரும் வாங்க முடியும்னு சொல்ல முடியாது. முடிஞ்சவா வாங்கி சாப்பிட்லாம். வாரத்துக்கு ரெண்டு நாள் கண்ணா பின்னான்னு எதையோ சாப்பிட்றதுக்கு, அந்த இந்த கலப்பட உணவு ஃபாஸ்ட்டு ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு அதுக்கெல்லாம் போனாலும் ஐநூறு நானூறு முந்நூறுன்னு ஆகுது. அப்படிங்கும்போது இதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிண்டு நம்ம இயற்கையாக உள்ள பழம் காய்கறிகள் எல்லோரும் சேர்த்து கீரையே எல்லா ஒவ்வொரு கீரை ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை சாப்பிட்லாம். ம மணத்தக்காளி கீரை சாப்பிட்டா வாய் புண் குடல் புண்ணெல்லாம் ஆற்றுங்கிறா. அதனால் இதெல்லாம் சாப்பிட்டு நம்ம எல்லோரும் உடல் நலத்தை பேணி இந்தியா ஒரு நல்ல இளைஞர்கள் வந்து எதிர்கால இளைஞர்கள்லாம் நல்லா தெம்பாக இருக்கணும், இந்தியாவுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு எல்லோரும் ஹெல்த்தில் ரொம்ப ஹெல்த் is wealth. நமக்கு சொத்து சுகம் இருக்கோ இல்லையோ, வெல்த் வந்து நமக்கு முதல்ல first of all human beings health is வெல்த்துன்னு சொல்லியிருக்கா. நமக்கு அது பெரிய சொத்து, உடம்பை பாதுகாக்கிறது தான். நமக்கு அஞ்சு அஞ்சு அஞ்சும் பத்து விரல்கள் இருக்குது, கைகால்கள் நன்னா பகவான் கொடுத்துருக்கார். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடராய் பிறந்தாலும் கூன் குருடு செவிடு பேடு நீக்கி பிறத்தல் அரிதுன்னு ஔவை பாட்டி சொல்லியிருக்கா. அதுமாரி நம்ம நல்ல திடகாத்திரம் சரீரத்தை கொடுத்தாலும் நம்ம தெம்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. முடிஞ்சது அவாவாளுக்கு அவாவா சக்திக்கு என்ன முடியுதோ சாப்பிட்டு உடம்ப நல்லா பாதுகாக்கணும். இப்போ இப்போ மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இது கோ அக்னி நட்சத்திரம் போயிடுது. கோடை வெப்பம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் ஒரு புழுக்கம்லாம் நிறையா இருக்குது. ஃபேனில் தான் உட்கார வேண்டியிருக்கு. கொஞ்சம் வெளியில் காற்றாட நேச்சுரல் காற்றுக்கு போங்க. எங்கே போனாலும் பொல்யூஷனாகவும் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் அவாய்ட் பண்ண முடியாது இனிமேல். வாகனங்கள் புகையெல்லாம் அதனால பொல்யூஷனாகவும் இருக்குது. இதெல்லாமும் கொஞ்சம் நம்ம குறைச்சிண்டு நடைப்பயிற்சியை மேற்கொண்டு திடகாத்திரமாக எல்லோரும் வளமுடன் வாழ எல்லாம் வல்ல தியாகேச பெருமாளையும் என் இஷ்ட தெய்வம் அலமேலு மங்கா சமேத பிரசன்ன வெங்கடாஜலபதியும் வேண்டிண்டு எல்லாரும் நல்லா அமோகமாக இருக்கணும். என் சேனலை பார்க்கணும், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்பணும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவ பண்ணுங்க. நன்றி. குற்றம் குறைகள் இருந்தால் மன்னிச்சுங்க. புதுசாக ஒன்றும் நம்ம சொல்லலைன்னா கூட திருப்பி திருப்பி நம்ம ஞாபகப்படுத்துகிறாப்புல நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்க வேண்டியிருக்கு. எல்லாருக்கும் இப்போ நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. எக்ஸசைஸ் எல்லாம் ஆற்றுலேயே வாங்கி மிஷினரிஸ்லாம் வாங்கி பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு லட்சம் வாங்கி நிறையா பண்ணுற தம்ஸ் எல்லாம் வச்சு பண்ணிகிட்ருக்கா. அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் வாக்கிங்க்கு ஈடு எது? ஏன்னா என் நம்பர் ஒன் வாக்கிங் தான். எக்ஸசைஸ்லேயே நம்பர் ஒன் வாக்கிங் தான். அப்புறம் ஹைட்டு வேணுங்கிறதுனால புல்லப்ஸ் எடுக்கிறது, அது பண்ணுறது, தம் தம்ஸ் வச்சு தம்ஸ் ஏற்றுறது, அதெல்லாம் இளைஞர்கள் பண்ணுறா, அதெல்லாம் பண்ணட்டும். உடம்பு ஹெல்த்தாக இருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த நான் என் மனசில் பட்டத்தை சொல்லிகிட்டு இருக்கேன். நான் ஒன்றும் எட்டு கட்டி ஒன்றும் சொல்லலை. குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சுடுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சேனலில் நல்ல ஒரு வியூவில் சந்திப்போம். Thank you, thank you to all.